உங்கள் இல்லம் ஒளியால் நிறைந்திருக்க கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் செக்கு கடலை எண்ணெய் உங்கள் தேவைக்கேற்ப ஒரு லிட்டர் முதல் பதினைந்து லிட்டர் பேக்கிங்கில் கிடைக்கிறது.
Welcome to Imperfect Show Finance. Imperfect Show ஃபினான்ஸை யூடியூப்ல நீங்கள் விகடன் வெப் டிவியில் கேட்கலாம். அதை தாண்டி ஸ்பாட்டிஃபை, ஜியோ செவன், விகடன் பிளேலையும் நீங்கள் கேட்கலாம். ஓகே, நீங்கள் மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தையாயிரத்தி நாற்பத்தி ஆறில் முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தோராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து பதிவிடுங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருந்துச்சு, இப்ப வெள்ளி விலை பிச்சுக்கிட்டு ஏறுது சார்.
ம். ஆமா, Silver தான்.
என்ன சார் காரணம்?
இன்னைக்கு வெள்ளி வந்து இன்னைக்கு மட்டும் ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. தங்கம் ஒன்னே கால் பர்சன்ட் ஏறி இருக்கு, வெள்ளி ரெண்டே கால் பர்சன்ட் ஏறி இருக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு அல்லது பல ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏப்ரல் மாதம் அதற்கு பிறகு இப்ப அந்த அப்ப தொட்ட உச்சத்தை தாண்டி இருக்கு. இப்போ நாற்பத்தி ஒன்பது டாலருக்கு அருகாமையில் இருக்குது. அப்ப நாற்பத்தி எட்டரை டாலர் கிட்ட இருந்தது, இப்ப நாற்பத்தி ஒன்பது டாலருக்கு அருகாமையில் இருக்கிறத பாக்குறோம். இந்த உச்சத்தை தொடுவதற்கு அதற்கு பதினைந்து ஆண்டு காலம், கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டு காலம் பிடித்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகுதான் அந்த பதினாலு ஆண்டுகளுக்கு முன்பு தொட்ட உச்சத்தை தொட்டிருக்குங்கிறதை நம்ம நினைவுல வச்சுக்கணும். இந்த ஒரு பாசிட்டிவான நியூஸ் இருக்கும் பொழுது எல்லாருமே வெள்ளி வாங்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் பொழுது இன்னொரு விஷயத்தை நினைவுல வச்சுக்கணும். ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு பதினாலு ஆண்டுகள் கழித்துத்தான் அந்த விலையை இப்பொழுது தொட்டிருக்கிறது சர்வதேச சந்தையில. டாலர் டாலர் கணக்குல பார்க்கும் பொழுது இந்திய ரூபாயில கொஞ்சம் கூட இருக்கும். ஏன்னா டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட இரு மடங்கு டாலருடைய மதிப்பு ஒன்னு ஒன்னே முக்கால் மடங்கு உயர்ந்திருக்கிறது அப்ப இருந்ததுக்கும் இப்போக்கும். அது ஒரு காரணம். அதனால டாலருடைய மதிப்பு தான் அதனுடைய தாக்கம். இன்னொரு காரணம், ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்ல வந்து தங்க இது வெள்ளியினுடைய விலை வந்து பதினாறு டாலருக்கும் கீழ் இருந்தது. கிட்டத்தட்ட பதினாலு பதினைந்து டாலர் தான் இருந்தது. அந்த பதினைந்து டாலருக்கு கீழே இருந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா மூன்று மடங்குக்கு மேல் ஏறி இருக்கிறது இந்த ஐந்து ஆண்டு காலகட்டத்திற்குள் அப்படிங்கிறதையும் நினைவுல வச்சுக்கணும். இன்னும் அவ்வளோ ஏன் நம்ம சமீபத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதை எடுத்துட்டு பார்த்தா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூட அது பதினாறு பதினேழு டாலர் தான் இருந்திருக்கு. அதுல இருந்து மூன்று ஆண்டுகள்ல மூன்று மடங்கு அதிகரிச்சிருக்கு வெள்ளியினுடைய விலைங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணும். அதே சமயத்துல நீண்ட கால அடிப்படையில பார்த்தால் இப்போதுதான் பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உச்சத்தை தொட்டிருக்கு. இப்போ இதுல சில விஷயங்கள் நம்ம நினைவுல வச்சுக்கணும். இப்போ எம்சிஎக்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு அருகாமையில் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு டிசம்பர் மாதம் ஒப்பந்தம். தங்கமும் கூட கிட்டத்தட்ட ஒன்னு ஒன்றரை பர்சன்ட் கிட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தை தொடப்போகிறது. அந்த மாதிரியான ஒரு அளவுல ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கு எம்சிஎக்ஸ்ல. என்ன காரணம் அப்படின்னு சில விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னால தங்கத்தினுடைய விலை தான் அதிகரிச்சிருக்கா, இல்ல டாலருடைய மதிப்பு குறைந்ததால் தங்கத்தினுடைய மதிப்பு உயர்ந்தது போல் தெரிகிறதா அப்படிங்கிறது ஒரு நம்ம அனலைஸ் எப்போதும் பார்க்கிறோம். அதுல ஒண்ணு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்கோ டாட் காம் அந்த இணையதளத்தினுடைய ஒரு இதுபடி இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு டாலர் தங்கம் ஏறி இருக்கு அப்படின்னா அதுல வந்து பத்து டாலர் வந்து டாலருடைய மதிப்பு ஸ்ட்ரெங்தன் ஆனதுனால, டாலருடைய மதிப்பு உயர்ந்ததால் தங்கத்தினுடைய மதிப்பு பத்து டாலர் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஐம்பது டாலர் ஏறி இருக்குன்னா அது காரணம் ப்ரிடாமினன்ட் பையர்ஸ் இருக்கிறதுனால அறுபது டாலர் ஏறி இருக்கு. சோ தங்கத்தினுடைய மதிப்பு உண்மையிலேயே அறுபது டாலர் ஏறி இருக்கு. டாலருடைய மதிப்பு வந்து அதிகரிச்சதுனால அது வந்து அறுபது டாலரா தெரியாம நமக்கு ஐம்பது டாலரா தான் தெரியுது. அப்ப உண்மையிலேயே தங்கத்தினுடைய மதிப்பு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கறது, அது டாலருடைய மதிப்பு உயர்ந்தும் தங்கத்தினுடைய மதிப்பு உயர்ந்திருக்குங்கிறத கணக்குல வச்சுக்கணும். காரணம் சில தரவுகள் உண்டு. சைனா செப்டம்பர் மாதத்தை பீப்புள்ஸ் பேங்க் ஆஃப் சைனா சொல்லியிருக்கக்கூடியது என்ன, பிபிஓசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சொல்றது என்னன்னா உங்களுடைய தங்க ரிசர்வ்ஸ் வந்து எழுபத்தி நாலு மில்லியன் ட்ராய் அவுன்ஸை தாண்டி விட்டது. இது வந்து இப்போ எழுபத்தி நாலு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு ஆகஸ்ட்ல இருந்தது, இப்போ எழுபத்தி நாலு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மில்லியன் ட்ராய் அவுன்ஸ் அப்படின்னு தொடர்ந்து பதினோராவது மாதமாக சைனா தங்கம் வாங்கி கொண்டிருக்கிறது. அதனுடைய ரிசர்வ்ஸ் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது ஒரு தரவு. ரெண்டாவது, செப்டம்பர் மாதம் இருந்ததை விட இந்தியாவுல ஆகஸ்ட் மாதம் இருந்ததை விட செப்டம்பர் மாதம் தங்க இடிஎஃப், கோல்டு இடிஎஃப்ல முதலீடு வந்து கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகரிச்சிருக்கு. இருநூத்தி எண்பத்தைந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு. தொள்ளாயிரத்தி இரண்டு மில்லியன் டாலர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்கம் பங்குச்சந்தையில் வணிகமாகக்கூடிய தங்கம் சார்ந்த பரஸ்பர நிதி திட்டங்கள் இதுல வந்து ஆகஸ்ட் மாதத்தை விட மூன்று மடங்கு முதலீடு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னொரு காரணம். மூன்றாவது பாத்தீங்கன்னா இக்ரா அவர்கள் ஒரு ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட் வெளியிட்டிருந்தார்கள் முன்பு. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் gold jewellery organised gold loan market gold loan market வந்து பதினஞ்சு ட்ரில்லியன் மார்க் போகும். அதுக்கு காரணம் தங்கத்தினுடைய விலை அதிகரிப்பது, தங்கத்தினுடைய விலை அதிகரித்துக் கொண்டே இருக்கும், வாங்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நீங்க தங்கத்தினுடைய விலை அதிகரிக்கும் பொழுது அதனுடைய சைடு எஃபெக்டையும் கொஞ்சம் பார்க்கணும். நீங்க அதையும் நினைவில் வச்சுக்கணும். தங்கத்தினுடைய விலை அதிகரிக்கும் பொழுது தங்க முதலீட்டாளர்களுக்கு மட்டும் லாபம் அல்ல, அதை தொடர்ந்து அதை சுற்றி இருப்பவர்களையும் அது பாதிக்கும்.
சார், சைனா ஏன் சார் தொடர்ந்து தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டே இருக்காங்க? அதுக்காக ரீசன் இருக்குங்களா?
ஒரு ரீசன் வந்து இந்த டி டாலரைசேஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வந்து இப்ப நம்ம இந்தியா பேசுற மாதிரி பிரிக்ஸ் கரன்சி தான் ஒரே வழின்னு இல்லை. டாலர் ரிசர்வ்ஸ்ல ஒரு பகுதியை தங்கமாவோ வெள்ளியாவோ மற்ற அசெட்ஸா வாங்கி வச்சுக்கிறதுலயும் தப்பு இல்லை. வெளிநாடுகளில் செய்யக்கூடிய முதலீடுகளாகவும் சைனா நிறைய வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியா பார்க்கும் பொழுது அவர்கள் தங்களை டீரிஸ்க் செய்து கொள்கிறார்கள். ஏன்னா அமெரிக்கா வந்து திடீர் திடீர்னு டாரிஃப் போடுறது, வித்ட்ரா பண்றது, மாத்துறது அப்படின்னு வரும் பொழுது அந்த டாலரை வந்து மதிப்பை குறைக்கணுங்கிற எய்ம்ல இருக்கக்கூடிய ஒரு அரசா இருக்குது இந்த அரசு அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. அதனால வந்து ஒரு பகுதியை வந்து தங்கத்தை நோக்கி மாத்த அவங்க மட்டும் இல்ல, பல நாடுகள், இந்தியா உட்பட பல நாடுகள் தங்கத்துல வந்து கணிசமான முதலீட்டை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
இந்த சூழல்ல நம்ம நேத்து நேயர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாருங்க சார், கோல்டு தான் ஏறுது, கோல்டு ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏற மாட்டேங்குது, கோல்டு செக்டாரை இப்ப ஃபோக்கஸ் செய்யலாமான்னு கேட்டிருக்காரு.
ம் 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 சரி, அதான் நான் முதல்ல சொன்னேன், தங்கம் சார்ந்த அதனுடைய அந்த பாதிப்புங்கிறது தங்கத்துல மட்டும் இல்ல, வேறு சில உதாரணமாக தங்கத்தை அடமானமாக எடுத்துக்கொண்டு கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களுடைய பிசினஸ் வந்து இப்ப செழிப்பமா இருக்கும். என்ன காரணம்னா கிராமுக்கு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா இப்ப கிராம் பத்தாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. அது விலை ஏற ஏற அவர்களுக்கு அதிகமா கடன் கொடுக்க முடியும். இதுல இருக்கக்கூடிய ரிஸ்க், தங்கத்தினுடைய விலை ஒருவேளை அடி வாங்கினா அப்ப அந்த மார்ஜின் ஹிட் ஆகும், ஆக்ஷனுக்கு வரும், தங்கம் சேலுக்கு வரும், அல்லது அவர்கள் பணத்தை கட்ட வேண்டி வரும்ங்கிற ஒரு சிக்கல் இருக்குங்கிறத மறுப்பதற்கில்லை. ஆனால் இக்ராவுடைய ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா ஆர்கனைஸ்டு கோல்டு லோன் மார்க்கெட் வந்து கணிசமா அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு sensex ல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து Titan அந்த நிறுவனத்துடைய பங்கு தான் இன்னைக்கு நம்பர் ஒன், நாலு பெர்சென்ட்டுக்கு மேல four point three eight percent up, மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் இன்னைக்கு மட்டும் வந்து நாலரை நாலே கால் பர்சன்ட்டுக்கு மேல வந்து அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. sensex இனுடைய வீழ்ச்சி பெரிய அளவில் இல்லாமல் இருப்பதற்கு மட்டுப்பட்டதற்கு Titan மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை பங்குகள் Infosys, T C S, H C L Tech, Tech Mahindra இந்த நான்கினுடைய விலை ஏற்றமும் கூட ஒரு காரணம்னு சொல்லலாம். இல்லைன்னா sensex இனுடைய வீழ்ச்சி இன்னும் கூட அதிகமா இருந்திருக்கும், இதை விட வெல் ப்ரொனவுன்ஸ்டா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ டைட்டன்ல தெரியுது, இது வந்து தங்கத்தினுடைய விலை ஏறும் பொழுது எல்லா ஜுவல்லரி கம்பெனிக்கும் பெனிஃபிட்டா இருக்குமான்னு சொல்ல முடியாது. என்ன காரணம்னா அவர்கள் கையில வச்சிருக்கக்கூடிய ஸ்டாக்கினுடைய மதிப்பு உயரும், தங்கத்தினுடைய மதிப்பு உயரும் பொழுது அவர்கள் விற்கும் பொழுது குறைந்த விலைக்கு வாங்கியிருப்பாங்க, விற்கும் பொழுது அதிக விலை கிடைக்கும். பட் சில நிறுவனங்கள் முன்கூட்டியே ஆர்டர் எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து அவங்க டெலிவரி கொடுக்குறாங்க. ஆர்டர் எடுக்கும் பொழுது குறைந்த விலையில இருந்திருக்கும், டெலிவரி கொடுக்கும் பொழுது அதிக விலை இருக்கும் பொழுது அவர்களால் அந்த பலனை அனுபவிக்க முடியாது. சோ இது நிறுவனத்துக்கு நிறுவனம் அவர்களுடைய பர்ச்சேஸ் பாலிசி, ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசியை பொறுத்து இது மாறுபடும். டைட்டனை பொறுத்த வரைக்கும் இது பாசிட்டிவா இருக்குங்கிறத பார்க்க முடிகிறது. அதுதான் அவர் ஏன் கோல்டு ஜுவல்லரி நிறுவனங்கள் அல்லது உங்களுக்கு ஏறலைன்னா அவங்களுடைய ஸ்டாக் பொசிஷனை பொறுத்து இருக்கு. விலை ஏறும் பொழுது அவங்களுடைய கமிட்மெண்ட் குறைந்த விலையில இருந்து இப்ப கொடுக்க வேண்டி இருந்ததுன்னா அதிகரிக்கும் பொழுது அவர்களுக்கு அது இழப்பு இல்லைனாலும் அது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் லாஸ்ட் இல்லையா, அப்படித்தான் பார்க்கணும்.
இன்னைக்கு மார்க்கெட் ஒரு அறுபத்தி ரெண்டு புள்ளி இறங்கி தான் முடிவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து இப்போ ஏறி இருக்கு, திருப்பி கீழே இறங்கியிருக்கு, திருப்பி ஏறி இருக்கு, திருப்பி கீழே இறங்கியிருக்கு. இது ட்ரிபிள் பாட்டம்னு சொன்னா நீங்க டபுள் பாட்டம்னு சொல்லலாமா சார்?
ஆமா, அப்படிதான் தெரியல. பட் I think இதை நான் டபுள் டாப்னு பார்ப்பேன். அதாவது டிக்ளைனிங் டாப். நீங்க பாத்தீங்கன்னா அதாவது முதல் தொட்ட உச்சத்தை இரண்டாம் முறை தொடல. இன்று அதிகாலை தொட்ட உச்சம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதே முக்கால் மணிக்கு வந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூறு அதை தாண்டியது, நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தாண்டியது. அதற்கு பிறகு வந்து லோ வந்து இருபத்தி ஐயாயிரத்தி பத்தொன்பதுக்கு வந்தால் கூட திரும்ப ஏறும் பொழுது அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கிட்ட போல இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கிட்ட தான் போயிருக்கு. So lower top and lower bottom அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. திரும்ப தொட்ட பாட்டம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி முப்பத்தி இருபத்தி ஐயாயிரத்தி முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி இருபத்தைந்து கிட்ட வந்தது. சோ ஒரு நெகட்டிவ், அதாவது புல்லிஷ்னஸ் ஓவர் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு தொடர்ந்து இருந்த சில நாட்களாக இருந்து புல்லிஷ்னஸ் ஓவர் ஆயிடுச்சு. பேரிஷ்னஸ் இன்னும் செட் ஆகலைனாலும் இந்த இடத்துல தடுமாறுகிறது. இருபத்தி ஐயாயிரத்தி நூறு நூத்தி ஐம்பதுங்கிறது வந்து ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலா தெளிவாக தெரிகிறது. இருபத்தி ஐயாயிரத்தி இருநூறு ஒரு முறை தொட்டால் கூட அதை தாண்ட முடியல. இன்னைக்கு பாருங்க, அட்வான்ஸ் டிக்ளைன் மூன்றாவது நாளா நினைக்கிறேன். அட்வான்ஸ் வந்து டிக்ளைன் வந்து அட்வான்ஸை விட அதிகமா இருக்கு, டிக்ளைன் அட்வான்ஸை விட அதிகமா இருக்கு. ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு பங்குகள் அட்வான்ஸ்னாலும் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு பங்கு டிக்ளைன் இருக்கு nseல. பிப்டி டூ வீக் ஹைலோ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு, ஒன்றும் பெரிய மாறுதல்கள் இல்லை. ஒன்லி அப்பர் சர்க்கியூட் மட்டும் லோயர் சர்க்கியூட்டோட இரு மடங்கு இருக்கு. அது சின்ன சின்ன பங்குகள் இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். அதனால அது பெரிய இதா எடுத்துக்க வேண்டியதில்லை. மற்ற எல்லா குறி இப்ப பிராடர் மார்க்கெட் பாருங்க, nifty ஐம்பது மட்டும் இல்ல, Nifty hundred, two hundred, five hundred எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல தான். பெரிய இறக்கம் இல்லை, ஆனால் சின்ன இறக்கத்துல.
அதே மாதிரி செக்டர் பாத்தீங்கன்னா வந்து ஆட்டோ மட்டும் ஒரு ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு, இறங்கி இருக்கு. மற்ற எல்லாமே இறக்கத்துல தான் இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். ஐடி மட்டும் ஆட்டோ ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்கு, பட் ஐடி வந்து ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு. மற்ற எல்லாமே வந்து பெரிய மாற்றங்கள் இல்லை, சின்ன இறக்கத்துல தான் இருக்கு. ஐடி மட்டும் வந்து தொடர் இறக்கத்துல இருந்ததுனால பர்டிகுலரா டிசிஎஸ் மாதிரி பங்குகள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்குலாம் போனது இன்னைக்கு மூவாயிரத்தி இருபத்தி ஐந்து மூவாயிரத்தி முப்பதுன்னு வந்ததுனால ஒரு நூறு ரூபாய்க்கு மேல் அதிகரித்ததன் காரணமாக அதனுடைய பங்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் ஏறி இருந்துச்சு. இன்ஃபோசிஸும் அதே மாதிரி ஒரு டூ பர்சன்ட் புல் பேக் இருந்தது. ஹெச்சிஎல் டெக், டெக் மஹிந்திரா இதெல்லாம். ஸோ அதை தவிர்த்து பார்க்கும் பொழுது சந்தை வந்து நெகட்டிவா தான் இன்னைக்கு இருக்குங்கிறத பாக்குறோம். எல்லா செக்டாருமே டவுன் தான்.
ipo குறிப்பா டாடா கேபிட்டல் பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
இதுதான் முடிவோட இது எப்படி சார் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சா ஃபுல்லா?
ஒரு வழியா சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. இன்னைக்கு மதியத்திற்கு மேல் பார்க்கும் பொழுது ஒரு ஒன்றரை மடங்குக்கு மேல சப்ஸ்கிரைப் ஆயிருந்தது. ரீட்டைல், கியூஐபி, என்ஐஐ எல்லாத்துலயுமே அது சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. அதே மாதிரி எல்ஜி எலக்ட்ரானிக்ஸும் நாளை தான் முடிவடைகிறது எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ். பட் ஆனா அது வந்து இன்னைக்கே வந்து இரு மடங்குக்கு மேல இரண்டரை மடங்கு கிட்ட சப்ஸ்கிரைப் ஆயிருக்கிறத பார்க்க முடிகிறது. குறிப்பாக நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய அல்ட்ரா ஹைநெட் இண்டிவிஜுவல்ஸ் வந்து நிறைய ஐந்து ஆறு மடங்கு கிட்ட வந்து முதலீடு செய்திருக்கிறார்கள். ரீட்டைல்ல கியூஐபியில இருக்கிறத விட இதுல ஆதரவு அதிகமா இருக்கிறத பார்க்க முடிகிறது. அவங்க நிறைய பேர் கடன் வாங்கியும் கூட இதுல முதலீடு செய்கிறார்கள். அதனால நம்ம பார்க்கணும். பட் இரண்டுமே சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. அது போக அனந்தம் ஹைவே அப்படின்னு சொல்லி ஒரு இன்விட், அது அதுவுமே வந்து நாளை முடிவடைகிறது. அது ஒரு இன்னொரு எஸ்எம்இ ipo ஒன்று, மெட்டல் செக்ஷன்ஸ் லிமிடெட், ஸ்லோகா டைஸ், இதெல்லாமே வந்து ஓப்பன்ல இருக்குது. நாளை முடிவடைகிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். பட் இன்னைக்கு லிஸ்ட் ஆன ஐபிஓஸ்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஐந்து எஸ்எம்இ ipo, ஒரு main line I P O Om freight forwarders, அது நூத்தி முப்பத்தைந்து ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டார்கள். எண்பத்தைந்து ரூபாய்க்கு பட்டியலிடப்பட்டது. முடிவடைந்த பொழுது, பட்டியலிடப்படல, முடிவடையும் பொழுது இதனைக்கு இது கிட்டத்தட்ட நாலு மடங்கு சப்ஸ்கிரைப் ஆன பங்கு. வெளியிடப்பட்ட விலையில கணிசமான டிஸ்கவுண்ட்ல தான் இது வந்து லிஸ்ட் ஆயிருக்குங்கிறத நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அதே சமயத்துல ஒரு எஸ்எம்இ ipo இன்ஃபினிட்டி இன்ஃபோவே நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு வெளியிடப்பட்ட பங்கு இன்னைக்கு முந்நூறு ரூபாய் தாண்டி முடிவடைந்தது. இது இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. பட் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மடங்குன்னு சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை கவனத்துல வச்சுக்கணும். அவர்கள் மொத்தமா கேட்டதே இருபத்தி நாலு கோடி தான். இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மடங்குன்னு வச்சா கூட ஆறாயிரம் ஏழாயிரம் கோடிக்குள்ளதான் வரும். வேற நீங்க டாடா கேபிட்டலோட ipo மட்டுமே இன்னைக்கு பதினேழாயிரம் கோடி. அதே மாதிரி எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் பதினோராயிரத்தி அறுநூறு கோடி. அது இரு மடங்கு அப்படிங்கிற பொழுது எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் இரண்டரை மடங்குங்கிறப்ப அது இருபத்தி இருபத்தாயிரம் கோடிக்கு மேல வருது இல்லையா? சோ இருபத்தி நாலு கோடி வந்து இருநூத்தி ஐம்பது மடங்கு, அதனால அது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப இந்த ipo எஸ்எம்இ பொறுத்த வரைக்கும் நம்ம கவனமா இருக்க சொல்றோம். அதனுடைய சைஸே சின்னம், அதுல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அதிகமா இருக்கும், கணிசமா இருக்கும், லிக்விடிட்டி குறைவு, அதனால சிறு முதலீட்டாளர்கள் கவனமா இருக்கும்னு சொல்றோம். அதுலயும் நல்ல குவாலிட்டியான பங்குகள், நல்ல பண பங்குகள், நல்ல பங்குகள்லாம் இருக்கு. லார்ஜ் கேப்ல மெயின் போர்ட்லயும் வந்து மோசமான பங்குகள் இருக்கு, அதை மறுப்பதற்கு இல்லை. பட் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏன் கவனமா இருக்கணுங்கிறதுக்கு தான் சொல்றோம். நாளை ஒரு மூன்று ipo எஸ்எம்இ ipo பட்டியலிடப்பட்டு இருக்கிறது, அதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம்.
சார், டாலர் எப்படி சார் இருக்கு இன்னைக்கு?
டாலர் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது டாலர் கிட்ட போய்கிட்டு இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா ஏற்றத்துல இருக்கு. பட் இந்திய சந்தையில அதனுடைய தாக்கம் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு ஒரு பைசா மட்டும் ஏறி இருக்கு. இன்ஃபேக்ட் நீங்க யூரோ வந்து முப்பத்தி ரெண்டு பைசா இறங்கி இருக்கு, ஜாப்பனீஸ் யென் தொண்ணூத்தி ஒன்பது பைசா இறங்கி இருக்கு, பிரிட்டிஷ் பவுண்ட்ல பெரிய ஒரு பைசா மட்டும் தான் ஏறி இருக்கு. ஒரு விதத்துல பார்த்தா ரூபாயினுடைய மதிப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி எனக்கு தோன்றுகிறது. டாலர் ஏறி இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு இங்க வந்து ஏறல அப்படிங்கும் பொழுது ரூபாயினுடைய மதிப்பு கொஞ்சம் ஸ்டெடியா இருக்குன்னு தான் பார்க்க தோன்றுகிறது எனக்கு.
Fine sir, thank you so much sir.
நன்றி.
உங்கள் இல்லங்களில் என்றும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஒளிவீச தெய்வீக மனம் கமழும் கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் பிராண்டின் சுத்தமான செக்கு கடலை எண்ணெயை இன்றே கேட்டு வாங்குங்கள். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.